Welcome to our channel. நம்ம இன்னைக்கு கெட்டி சால்னா தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் அது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரியாணி இலை, வெங்காயம் போட்டு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தக்காளி ஆட் பண்ணிக்கிறலாம். கசகசாவையும் ஓரமாக நான் ஊற போட்டிருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினதும் அது கூட கட் பண்ணி வச்சுருந்த தேங்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். இது வதங்கினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு சூடு ஆறுனதுக்கு பிறகு அரைக்க போகிறோம். அது கூட நம்ம ஊற போட்டிருந்த கசகசாவையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போது அதே பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிரியாணி இலை, பூண்டு, வெங்காயம் சேர்த்து அது கூடவே இஞ்சி பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போன பிறகு அது கூட நறுக்கி வச்சுருந்த தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போது தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கரலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போது மசாலாவை ஆட் பண்ணிக்கிறலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம், கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போது நல்லா கொதிச்சு வரட்டும். மசாலாவோட பச்சை வாசனை போன பிறகு நல்லா குழம்பு வற்றின பிறகு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நமக்கு தேவையான கெட்டி சால்னா ரெடி ஆயிடுச்சு. இதை இடியப்பத்து கூட வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.